அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, நமக்கு ரிஸ்க் குறைகிறது, நம்மிடம் பணம் இல்லை, நம்மிடம் எவ்வளவு காசு இருந்திருந்தாலும் போதாமல் இருக்கிறது என்று கவலைப்படாதீர்கள். ரிஸ்க் எப்படி வரும்? அல்லாஹ்விடமிருந்து தான் வரும். ஏன் நாங்கள் கவலைப்படுகிறோம்? நமக்கு எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய கவலையே பணம் இல்லை என்பதுதான். சிலருக்கு ஜொப் கிடையாது, சிலருக்கு எவ்வளவு பிஸ்னஸ் செய்தாலும் வருமானம் போதாது, எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்குது, இப்படி எத்தனையோ கவலை. ஆனால் ஒரு மிகப்பெரிய உண்மையை நாங்கள் மறந்துவிட்டோம் நண்பர்களே. ரிஸ்க் நமக்கு கிடைக்கிறதோ இல்லையோ என்பது நாம் முடிவு செய்யப்பட்டதல்ல, அது அல்லாஹ் முடிவு செய்யப்பட்டது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் ரிஸ்க் உங்களை தேடி வரும், அது உங்களிடம் இருந்து தப்பிக்கவே முடியாது. அதாவது நாங்கள் எங்கு நமக்கு என்ன நடந்திருந்தாலும், நமக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டு இருந்திருந்தாலும், நமக்கு அல்லாஹ் எழுதின ரிஸ்க் உங்களை வந்தே சேரும். நம்மிடம் இருக்க வேண்டியது முயற்சி, ஹலாலான வழி, நம்பிக்கை. நம்மால் முடிந்ததை பண்ணணும். ஆனால் முடிவு அல்லாஹ்விடம் உள்ளது. சில சமயம் ரிஸ்க் தாமதமாகலாம், சில சமயம் அதே செகண்டில் வரலாம். தேவையானது தெரிந்திருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் நமக்கு எது தேவை என்று. இப்போது கொடுத்தால் நமக்கு எது கெடுதி ஆகுமோ, இப்போது கொடுக்காமல் தள்ளி வைக்கலாம். நமக்கு தள்ளி வைத்தால் தான் நமக்கு நல்லது என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் தாமதிப்பதெல்லாம் நமது நன்மைக்கே. ஒரு குழந்தை அழுகிறார்கள், அந்த குழந்தைக்கு 10 சாக்லேட் வேண்டும் என்று அழுகிறார்கள். நான் ஒரு தாய் அதை கொடுப்போமா? இல்லை தானே. அது மாதிரிதான் அல்லாஹ்வுக்கு தெரியும் நமக்கு எது நல்லதென்று. எந்த நேரத்தில் நமக்கு ரிஸ்க் தேவை இருக்கிறதோ அல்லாஹ் அந்த நேரத்தில் தருவான். அதற்கு முக்கியமான ஒரு 3 வழி இருக்கிறது. முதலாவது நாங்கள் செய்ய வேண்டியது அழகான தொழுகை, 5 நேர தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் என்று அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மூன்றாவது